வணக்கம் மக்களே, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. So okay, இந்த வீடியோவில் வந்து 2024ஆம் ஆண்டோட முதலாவது வீடியோ டனிஸ் வியூவில் நம்ம போடுற இந்த வீடியோ வந்து அர்ச்சனா தான் வின்னர் அப்படின்னு நம்ம மட்டும் இல்லை, உலக மக்கள் மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே வந்து லைவ்ல நடந்த ஒரு கான்வர்சேஷன் அது என்ன அப்படின்னு பார்ப்போம், சரியா? ஸோ நம்ம இந்த 2024ஆம் ஆண்டு இந்த வீடியோ போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ அர்ச்சனா தான் வின்னர் அப்படின்னு வீட்டுக்குள்ளே இருப்பவர்கள் கதைத்த விடயம். அது இன்னும் 2 கிழமைகள் நடந்துடும். ஸோ ஆரம்பமே ஒரு இனிய ஒரு நல்ல ஒரு டாபிக்கோட ஆரம்பிக்கலாம். என்ன நடந்துச்சு அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசித்ராவோட வன்மம், சரிங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீயதை அழிச்சு அதன் மூலம் உருவாகிறதான் தீபாவளி அப்படின்னுவாங்க, சரிங்களா? கெட்டது அழிஞ்சு நல்லது பிறப்பது அப்படின்னு. ஸோ இந்த 2024ஆம் ஆண்டு கூட நம்ம பிக் பாஸ் என்னோட வீடியோ பார்க்குற எல்லாருமே பிக் பாஸ் ரசிகர்கள் தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் 7ல மக்கள் வெறுத்த ஒரு நபர் வெளியில போய் இந்த 2024ஆம் ஆண்டு ஆரம்பித்திருக்கு. இந்த கிழமையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வெறுக்கின்ற 2 பேர் போயிடுவாங்க அப்படி என்பதுதான் நமக்கு வருகின்ற தகவல். ஸோ எல்லாமே நல்லதான் நடக்கும். ஸோ 2 தகவல், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் மேட்டர் என்ன அப்படின்னா மாயா, பூர்ணிமா, விசித்ரா பா ஒன்று ஒன்று, அதாவது இந்த மூணுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. அப்படி இந்த வன்மம், பொறாமை, அடுத்தவங்களை நோகடிக்கிறது, அடுத்தவனை வீழ்த்துறது, அடுத்தவனுக்கு மேலே ஏறி எப்படி போறது அப்படின்னு பார்க்கறது, தங்களுக்காக அடுத்தவர்களை பயன்படுத்துவது, அதுக்கப்புறம் வந்து கைவிட்டு விடுறது அப்படின்னு இந்த கைவந்த கலகையில பண்ணும் நபர்கள் தான் இந்த மூணுமே, சரிங்களா? அப்ப மூணுமே பேசிக்கிட்டா எப்படி இருக்கும்? உருப்பிட்டுற மாதிரி தான். அப்ப பேசிக்கொண்டிருக்கக்குள்ள இந்த ஒருத்தங்க கேட்குறாங்க, I think Purnima, so யார் வின்னராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு மாயா, பூர்ணிமா 2 பேருமே வந்து சொல்றாங்க அர்ச்சனா தான் வின்னர் அப்படின்னு. அப்ப விசித்ரா அர்ச்சனாவா அப்படின்னு. சத்தியமா எனக்கு புரியலை மக்களே. நான் பல தடவை என்னோட வீடியோக்களை நான் சொல்லிட்டு பண்ணிக்கிறேன். என்னோட 8.5 வயசு தங்கச்சிக்கு வந்து ஒரு ஷோ வந்து பார்க்கக்குள்ள அவங்க இப்போ அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் ஆக்டிவ் இல்லை, ஃபோன் ஒன்றும் கொடுக்குற இல்லை. பட் அவங்க லைவ் நான் பார்க்கக்குள்ள பார்ப்பாங்க, இல்லை எபிசோட் வந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்களால கணிக்க முடியும். ஈவன் அந்த அவங்க வந்து இப்போ வெளியில் நம்மளை மாதிரி ஆக்டிவ்ல இல்லை, இப்போ இல்லை எல்லா குரூப்லையும் இல்லை, என்ன நடக்குது அப்படின்றது தெரியாது. அதே நேரத்தில் அவங்க கொண்டஸ்டன்ஸை போல வீட்டுக்குள்ளேயும் இல்லை. பட் அவங்களால உணர முடியுது யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு. உடனே அர்ச்சனா தான் சொல்லுவாங்க. என்னோட தங்கச்சியும் 8.5 வயசு தங்கச்சியும் சரி, தங்கச்சியோட பாடசாலை நண்பர்களும் சரி, இவங்க எல்லாருமே, சரிங்களா? அண்ட் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் இப்போ அம்மாவோட தம்பி, மாமாமார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து இந்த எபிசோட் பார்ப்பாங்க, சம்டைம்ஸ் லைவ் பார்ப்பாங்க. இப்போ நம்மளை மாதிரி அந்த சோசியல் மீடியாவில் என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியாது. பட் அவங்களுமே வந்து யார் வின்னர் அப்படின்னா அர்ச்சனான்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் விசித்ரா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த 92 90 90 ஏதோ 93 நாட்களுக்கு மேலே இருந்துட்டாங்க. எல்லாரோடையும் பழகியிருக்காங்க. 50+ ஏஜ். ஸோ அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். பிஹெச்டி கூட சைக்காலஜியில் முடிச்சிருக்காங்க. ஒருத்தருடைய மனநிலை, ஒருத்தரை பற்றி அந்த அதோட மீனிங் என்னன்னா ஒருத்தரை பற்றி இவங்களால கணிக்க முடியும் அப்படி என்பதுதான் சைக்காலஜி, சரிங்களா? அதில் பிஹெச்டி. அப்போ ஸோ இவங்களுடைய கணிப்பெல்லாம் தவறாக இருக்கு. அவங்க வந்து அர்ச்சனா தான் வின்னர் அப்படின்னு சொல்லல, அர்ச்சனா அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் எனக்கு கொடுப்பாங்க. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்புக்கு கைதட்டல் வரைக்குள்ள அவங்க ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி இருந்துச்சு, கேவலமாக இருந்துச்சு, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து எனக்கு இவங்களுடைய மனநிலையை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஒருத்தருடைய மனநிலை கரெக்டாக இருந்தால் தான், வன்மம், பொறாமை, கோபம், தீ எண்ணங்கள் இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் ஒரு மனிதனின் மூளை வந்து கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணும். அந்த மூளை கரெக்டாக ஒர்க் பண்ணாதான் அவங்களுடைய கிரியேட்டிவிட்டியும் சரி, அவங்களுடைய தெளிவான சிந்தனையும் சரி, அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். அப்ப விசித்ரா அவர்களுக்கு வந்து அந்த பொறாமை வன்மம் அதிகமாக இருக்கிறபடியாலே அவங்களுக்கு வந்து அந்த உண்மைகளை வந்து புரிந்து கொள்ள முடியலை அப்படி என்பதுதான் இதன் மூலம் தெரிய வருகின்ற உண்மை. அர்ச்சனாவின் வெற்றி, அர்ச்சனாக்கு வருகின்ற கைத்தட்டல்கள், அர்ச்சனாவை பார்த்தாலே விசித்ராவுக்கு பொறாமையா இருக்கு. எப்படின்னா பிரதீப்பை பார்த்து இவங்க எப்படி பொறாமப்பட்டாங்க, எப்படி வந்து பிரதீப் அழிக்கணும் பண்ணி இவங்க நினைச்சாங்க, பிரதீப்பை பார்த்து பைத்தியம், லூசு, மெண்டலு, கிராக்கு, பொம்பளை விடயத்தில் அவன் அப்படின்னு எப்படி முத்திரைகளை பதித்தார்களோ அந்த வன்மத்தின் உச்சம் காரணமாக பிரதீப்புக்கு வருகின்ற கைத்தட்டல்களை இவங்களால எப்படி பொறுத்து கொள்ளாம முடியாமல் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு இப்போ அர்ச்சனா விடயத்துல, சரிங்களா? அண்ட் இவங்க யார் கூட எல்லாம் ஒன்னா உறவாடி கொண்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், அப்புறம் வந்து இந்த குரூப். இந்த குரூப் எல்லாம் யாரு? அர்ச்சனாவை வெறுக்கின்ற குரூப். ஸோ எதிரிக்கு எதிரி நன்மை, என்னோட எதிரியோட எதிரி எனக்கு நண்பன் அப்படின்ற இதுல தான். ஸோ ஒட்டுமொத்த முழு வன்மமா இருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனாலேயே அவங்களுக்கு அந்த ஒரு வயசு 50+ இருந்தும் அந்த அனுபவம் இருந்தும் அந்த வன்மம், அந்த பொறாமை வந்து அவங்களால எது சரி எது பிள்ளைன்றத கணிக்க முடியல. இல்லை சில வேளை கணித்தாலும் அதை அக்செப்ட் பண்ண முடியல. அதனால தான் அவங்க அர்ச்சனாவா அப்படின்னாங்க. பட் இதெல்லாம் அவங்களுக்கு தான் மைனஸ். தன்னைத்தானே அந்த யானை வந்து மண்ணை அள்ளி போடுமில்ல அப்படி, சரிங்களா? அப்படி நிறைய விடயம் லைவ்ல அவங்க பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் வீடியோ இன்று வந்து கொண்டே இருக்கும். இனி ஷோ முடிகிற வரைக்கும் சம்பவம் தரமா இருக்கும் நம்ம சேனல்ல, சரிங்களா? ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள விசித்ராவின் உண்மையான முகத்தை காலம் வந்து அது குறும்படங்கள் போட்டு காமிச்சு கொண்டே இருக்கு. ரொம்ப கேவலமாக போய் கொண்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இவங்க கேட்பாங்க, அது எப்படி அவள் வின் பண்ணுவாள் அப்படின்ற மாதிரி. அதுக்கு இந்த பூர்ணிமா மாயெல்லாம் அவளுக்கு தான் ஓட்ஸ் அதிகமாக வரும் போல இருக்கு, மக்கள் ஓட் போடுவாங்க போல இருக்கு அப்படின்னு ஒரு டோக்கன் போச்சு. கண்டிப்பாக அர்ச்சனாக்கு மட்டும்தான் ஓட் வரும், அர்ச்சனாக்காகத்தான் மக்கள் பார்க்குறாங்க. சரிங்களா? ஸோ இது நடந்த விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா பண்ண ஒரு கேவலமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, விசித்ராவுக்கு வந்து அந்த அம்மா யாரையும் குறை சொல்லலாம், ஆனால் அவங்க வந்து அடுத்தவங்களை பற்றி கேவலமாக பேசுவாங்க, முத்திரை பதிப்பாங்க. அதை யாராவது தட்டி கேட்டால் அந்த அம்மாவுக்கு வந்து திமிர் ஓடிடும். நீ எப்படி என்ன கேட்பா, நீ அதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, அப்படி பண்ணி போட்டு திங்க் பண்ணுவாங்க, வெளியில இது எப்படி போயிருக்கும் அப்படின்னு. உடனே என்ன பண்ணுவாங்க, தனியாக போய் உட்காந்து அந்த அழுகை நாடகம் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. இது ஆரம்பத்திலே நடக்குது. பிரதீப்பை அட்டாக் பண்ணுவாங்க. பிரதீப் ஏதாவது பண்ணா இந்த அம்மா வந்து போய் ஒரு நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிடும் அழுது. அப்போ அது வந்து பிரதீப்புக்கு ஒரு நெகட்டிவிட்டியாக வரும். ஒரு 50 வயது பெண்ணை அழ வச்சிருக்கான் பாரு அப்படின்னு. அதைத்தான் தினேஷிட்ட பண்ணாங்க. இப்பயும் அதே ராமா தான், இப்பயும் அதே ராமா தான். சரிங்களா? அப்போ இந்த அம்மா வந்து போய் அழுதுகிட்டே இருக்க இந்த மாயா, பூர்ணிமா, அப்புறம் விஜயவர்மா எல்லாருமே போய் என்ன என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அர்ச்சனா அவர்கள் அப்போ தான் அதை பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன மேம் என்னாச்சு அப்படின்னு கேட்க, நான் நிக்ஷன் போயிட்டேன் அழுகுறேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட பார்த்த விதம், அந்த சொன்ன விதமெல்லாம் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அது அர்ச்சனா அவர்களை ரொம்ப ஹர்ட் ஆக்கிட்டு, பட் அவங்க வந்து அதை பக்குவமாக ஹேண்டில் பண்ணாங்க. அர்ச்சனாக்கு இருக்கின்ற அந்த நல்ல மனசு, அந்த தெளிவான சிந்தனை, அந்த பக்குவம் ஒரு துளி கூட விசித்ராக்கு இல்லை. சரிங்களா? ஸோ இது வந்து லைவ்ல நடந்த விடயங்கள் மக்களே. இதெல்லாம் நான் இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த வீக் வந்து ஓப்பன் நாமினேஷன், விசித்ரா வெளியில் போவதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நாமினேஷன்ல பூர்ணிமா, மாயா இது ரெண்டு தான் கடைசியில் வரும். ஆனால் இந்த வாட்டி மாயாவை தூக்குறதுக்கு பதிலாக ரவீனாவை தூக்குனாங்கல்ல, கடைசியாக இருந்த மாயாவை தூக்குறதுக்கு பதிலாக ரவீனா தூக்குனாங்க. அதே மாதிரி என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் இந்த வீக் ஓப்பன் நாமினேஷன்ல கடைசியில் மாயா, அதுக்கு மேலே பூர்ணிமா, அதுக்கு மேலே விசித்ரா. ஸோ மாயாவுக்கு பதிலாக விசித்ராவை தூக்குவாங்க அப்படின்னு என்பதுதான் என்னுடைய கணிப்பு. நான் ஆரம்பத்திலே சொன்னதான், மூணும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை, எது போனாலும் வெளியில போக டிசர்வ் தான். சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. புத்தாண்டை வந்து நல்ல மாதிரி கொண்டாடுங்க. Again happy new year. நன்றி மக்களே.